Hello friends, குக்கரே யூஸ் பண்ண மாட்டோம். பேச்சுலர்ஸ் பிரியாணி தம் கட்டி அழகான ஒரு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சிங்கிளாக இருக்கிறீங்களா, எப்படி பிரியாணி செய்யணுன்றது தெரியாதா? அழகாட்டு ஒரே ஒரு பாத்திரத்தை எடுக்கணும். நம்ம குக்கரே யூஸ் பண்ணாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நல்ல அழகான இளம் மட்டனாக வாங்கி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தை தூக்கி வையுங்க. நான் சொன்னேன்னு வச்சிடாதீங்க, அது கரிஞ்சி போயிட போகுது. அது பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். நல்லா ஒரு கப்புக்கு தயிர் எடுத்துக்கோங்க. மட்டனை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியை ஊற்றி பார்த்திங்களா, எப்படியும் ஒரு முக்கால் வேக்காடாது அது வந்து நல்லா வெந்திருக்கணும். ரைஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒன் ஹவருக்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் எல்லாம் தெரியும்ல, ரெண்டு வெங்காயம், ஒரு நாலு தக்காளி, அப்புறம் பட்டை லவங்கம் சோம்புன்னு இருக்கிறது, அந்த கறி மசாலா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. அப்புறம் மல்லி இலை புதினா இலையும் கொஞ்சம் நல்லா ஒரு கைப்பிடிக்கு நல்லா தாராளமாகவே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாத்திரத்தை தூக்கி அடுப்பில் வைங்க. நல்லா எண்ணெயை பொல பொலன்னு ஊற்றுங்க. எண்ணெயை மட்டும் ஊற்றுனா போதாதுங்க, நல்லா தாராளமாக நெய்யையும் கொஞ்சம் தூக்கி நல்லா அதுக்கு தலையிலே கொட்டு. அப்புறம் என்னங்க, பட்டை லவங்கம் கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையுமே இந்த பிரிஞ்சி இலை எல்லாத்தையுமே அதில் வந்து அதிலே கொட்டி கொஞ்சம் நேரம் வதக்கிடுங்க. அப்புறம் ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் தூக்கி கொட்டுங்க. கொட்டிக்கிட்டு நல்லா பொன்னிறம் வர்றது வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். வதக்கும் போது அது வந்து ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் வரும், நல்லா கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ப மல்லி இலை எல்லாம் வெட்டி வச்சுருக்குறோம் இல்லையா, மல்லி இலை புதினா இலை ரெண்டையுமே தூக்கி நல்லா ஒரு கை அளவுக்கு வந்து போடுங்க. அது ரொம்ப நல்லது தான் உடம்புக்கு. போட்டு இந்த பிரியாணி செய்கிறதே நமக்கு வந்துட்டு உடம்பு நிலைக்கு வந்து ரொம்ப நல்லதானது, ரொம்ப சத்தானதுனால மல்லி இலை புதினா இலையெல்லாம் கஞ்சத்தனப்படக்கூடாது. ஒரு நாலு மிளகாயும் தூக்கி போட்டு நல்லா வதக்கணும். எல்லா இதுலேயுமே அந்த பச்சை வாடை போகணும், இல்லைன்னா பிரியாணி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடணும். போட்டு அதையும் வதக்கணும். அப்புறம் ஒரு நாலு தக்காளியை வெட்டி வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் தூக்கி போட்டு கொஞ்சம் உப்பை போடுங்க. உப்பை போட்டு நல்லா வதக்கும் போது இந்த தக்காளி எசன்ஸ் எல்லாமே வெளியே வரும். அது ஒரு கிரேவி பதம் வரும். எண்ணெயையும் கக்கும், வெங்காயமும் நல்லா வதங்கிடும். எல்லா பொருளோடைய பச்சை ஸ்மெல்லும் போயிடும். நல்லா வதங்குறது வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதான் அதில் வந்து மெயினான ஒரு விஷயம். வெங்காயம் தக்காளி மல்லி புதினா எல்லாமே நல்லா வதக்கிட்டிங்களா? அடுத்தது நம்ம செய்யறது மசாலா போடணும். என்னெல்லாம் மசாலான்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி போடுங்க. இந்த பிரியாணி மசாலா அப்படிங்கிறது கடையில் விற்கும், இல்லை கறி மசாலா ரெண்டில் எதாவது ஒன்று நல்லா போட்டு அதுவும் கொஞ்சம் ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயும் பிரிஞ்சு வரும். இந்த மசாலாவோட அந்த மசாலாவும் இந்த கறி மசாலாலாம் இருக்குது இல்லையா, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எல்லாம் செட் ஆனதுக்கப்புறம் தயிர் இருக்குல்ல, அதை எடுத்து ஊற்றுங்க. அது ஊற்றும் போது அப்படியே ஃபுல் தயிரையும் ஊற்றிடாதீங்க. நம்ம செய்ய போகிற வெள்ளரிக்காய் பச்சடிக்கு கொஞ்சம் தயிர் தேவை, அதனால் அவ்வளோத்தையுமே ஊற்றிடாதீங்க. இப்போ எல்லாமே சேர்ந்து நல்லா கிண்டி வரும்போது செட் ஆகுது பாருங்கள். ஆகி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வரும்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மஞ்சத்தூள் போட்டு, அந்த கறியை மட்டும் மட்டனை மட்டும் எடுத்து அதில் போடுங்க. அந்த தண்ணியை வந்து சேர்க்க வேண்டாம். தண்ணி எதுக்காக நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா, அதை நம்ம அளந்து ஊற்றுவோம் இல்லையா. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து சேர்க்கணும். அப்படி அளந்து ஊற்றும் போது இந்த தண்ணியை நம்ம வந்து சேர்த்துக்கிறலாம். அதனால் அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதை தனியாட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ மட்டனை மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சம் லெமன், அதை ஒரு பாதி லெமனை அதில் வந்து புழிஞ்சு விடுங்க. மட்டனோட சேர்த்து அந்த மசாலாவோட பாதி லெமனையும் பிழிஞ்சு விட்டு நல்லா கர கரக்குன்னு கலக்கி கிண்டிடுங்க. கிண்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் இருக்குது இல்லையா, அரிசி ஊற வச்சு வச்சுருக்கிறோம். ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை எடுத்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. அது ரொம்ப கிண்டிடாதீங்க, அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் லைட்டாக கிண்டிட்டு அதில் தண்ணி அளந்து ஊற்றணும். தண்ணி எப்படி அளந்து ஊற்றணும் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த மட்டன் வேக வச்சு வைத்த தண்ணியை எடுத்துக்கிடுவோம். அதை ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு சேர்க்கும்போது இந்த மட்டன் வேக வச்ச தண்ணி ஒரு மூணு டம்ளர் எனக்கு கிடச்சிது. அதை நம்ம சேர்த்துட்டு ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துக்கிறலாம். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு டேஸ்ட்டு வந்து பார்த்துடணும். இதை வந்து நல்லா எல்லாமே, ஏன்னா சேர்க்க வேண்டிய எல்லா பொருட்களுமே நம்ம சேர்த்துட்டோம். அரிசியிலேருந்து அதில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன வேணுமோ பிரியாணிக்கு வேணுமோ அது எல்லாமே சேர்த்துட்டோம். அப்புறம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு வேண்டிய அளவிற்கு உப்பையும் சேர்த்துக்கிறணும். சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து வேக வைக்கணும். வேக வச்சுட்டு சிம்மில் வந்து போடுங்க. பாருங்கள், அந்த பதம் வந்து இப்போ என்னதுன்னா பொல பொலன்னு வரலை, கொல கொலன்னு வந்திருக்குது. அதுக்காண்டி பயப்பட வேண்டாம். அடுத்தது ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, இப்போ தம் கட்ட போகிறோம். இப்போ வந்து வேறு எங்கேயாவது நம்ம ஒரு பெரிய தார்சாவில் வச்சோம், அடுப்பில் வச்சோம் அப்படின்னா அங்கே ஒரு நம்ம நிறைய கறி துண்டை வந்து மேலே தூக்கி ஒரு மூடியில் தூக்கி வச்சுருவாங்க. இங்கே என்ன பண்ணணும், வீட்டில் ஸ்டவ்வில் வைக்கக்கூடிய பிரியாணிக்கு ஒரு தோசைக்கல்லை அடியில் வச்சுட்டு சிம்மில் ஹீட்டை வந்து ஏற ஏற அதுக்கு மேலே பாத்திரத்தை வைக்கிறோம். மூடி வச்சுட்டு ஒரு வெயிட்டான ஒரு பொருள் என்ன உங்களுக்கு கையில் கிடைக்குதோ அதை தூக்கி வைங்க. இங்கே நாங்கள் தூக்கி வச்சது வந்து ஒரு இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் இடிக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு அம்மி, ஒரு குழவிக்கல் கிடச்சது. அதை தூக்கி மேலே நைட்டாக தூக்கி நிறுத்தி வச்சுட்டோம். வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னாலே தெரியும், அழகாட்டு அதை வந்து தம்மில் வந்து ஒரு பத்து நிமிஷமாவது வேகும். இந்த கேப்பில் நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு பச்சடி வந்து செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமானது வெள்ளரிக்காயில் சம்பல் வந்து செஞ்சுருக்கிறோம்.
மட்டும் உடைக்கு வை.
தே வெங்காயத்தை வெட்டி போட்டு அதில் தயிர் ஊற்றுறது.
ரெண்டு கொத்தமல்லியை கிள்ளி போடு.
நம்ம கொஞ்சம் வேறு மாதிரி செய்வோம் அப்படின்னு ஒரு வெள்ளரிக்காவை எடுத்து நல்லா தோலை வந்து சீவிக்கிட்டோங்க.
ஏய், கொஞ்சம் உரைக்க வையின்னு சொன்னேன்ல. ஆ, வையி.
சீவிட்டு அதில் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டு மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா தயிர், அதையும் தூக்கி சேர்த்தோம்.
ம்.
கொஞ்சம் மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். அது போக நீங்கள் வேறு என்னென்ன வேணுமானாலும் சேர்த்துக்கிறலாம். ஏன்னா கேரட்டு அப்படியெல்லாம் சேர்ப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து வெள்ளரிக்காய், தயிர், கொஞ்சம் மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த கேப்புக்குள்ளே இங்கே தம் போட்டிருந்தோம் இல்லையா, அதுவும் ரெடி ஆயிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா புல புல புலன்ட்டு அப்படியே உதிரியாட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்களே பிரியாணி, அதை மாதிரி சூப்பராக வந்துருச்சுதுங்க. குக்கர் இல்லாமல் நம்ம அடுப்புலையே பாத்திரத்தில் செய்யக்கூடிய தம் பிரியாணி, மட்டன் பிரியாணி இதுதான். இது எல்லாருமே செய்யலாம், பேச்சுலர்ஸ் எல்லாருமே செய்யலாம். செய்ய தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்குமே இது ஒரு ஈஸி மெத்தடு. அடுத்து என்னங்க, தட்டில் எடுத்து வைக்க நம்ம ஒரு நாலு கரண்டியை அப்படியே தூக்கி வச்சு பச்சடியும் பக்கத்தில் வச்சு முட்டை வேணும்னா அவிச்சும் வை. சூப்பரான சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த மட்டன் பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. நன்றி.